வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.
கவிமகன் யூடியூப் சேனல் உறவுகளுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயாம் பதயே நமோ நம. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே. இன்றைய சிந்தனையில் சர்க்கம் எழுபத்தி இரண்டு, பரதன் கதறி அழுவது. பரதன் அப்போது தந்தையின் அந்த மாளிகையில் அவரை காணாததால் தாயை காண்பதற்காக தாயாரின் மாளிகைக்கு சென்றான். வெளிநாடு சென்றிருந்த தன்னுடைய மைந்தன் திரும்பி வந்துவிட்டதைக் கண்டு கைகேயி மனம் பூரித்தவளாக பொன்மயமான ஆசனத்திலிருந்து குதித்தோடி வந்தாள். தர்மாத்மாவான பரதன் மாளிகைக்குள் நுழைந்ததுமே அது ஒளி இழந்திருப்பதைக் கண்டான். தன் தாயாரின் மங்களமயமான பாதங்களில் வீழ்ந்து வணங்கினான். அவள் புகழ் மிக்கவனான அவனை உச்சி முகர்ந்து கட்டித் தழுவி மடியில் அமர்த்தி கொண்டு விசாரிக்க ஆரம்பித்தாள். பாட்டனாரின் வீட்டிலிருந்து எவ்வளவு நாட்களுக்கு முன் புறப்பட்டாய்? தேரில் ஏறி வேகமாக வந்திருக்கும் உனக்கு பயணக்களைப்பு இல்லையா? குழந்தாய், உன் பாட்டனார் சுகமாக இருக்கிறாரா? அவ்வாறே உன் மாமா யுதாஜித்தும் நலம்தானே? நீ இங்கிருந்து புறப்பட்டு சென்றது முதல் நலமாகத்தானே இருக்கிறாய்? எல்லாவற்றையும் எனக்கு விவரம் விவரமாக கூறு. இவ்வாறு கைகேயினால் கனிவுடன் கேட்கப்பட்ட தசரத நந்தனன் தாமரை கண்ணன் பரதன் எல்லாவற்றையும் அன்னையிடம் கூறினான். பாட்டனாரின் வீட்டிலிருந்து புறப்பட்டு இப்பொழுது ஏழு நாட்கள் ஆகின்றன. தங்கள் தந்தையார் சௌக்கியமாக இருக்கிறார். என் மாமன் யுதாஜித்தும் நலம்தான். பகைவரை வாட்டி எடுக்கும் கேகய மன்னர் எனக்கு ஏராளமான செல்வத்தையும் மதிப்புமிக்க பொருள்களையும் பரிசாக கொடுத்தார். அவைகளை சுமந்து வந்த வாகனங்கள் வரும் வழியில் மிகவும் களைப்படைந்து விட்டன. ஆதலால் நான் சத்ருக்னன் கூட முன்னால் வந்துவிட்டேன். அரச ஆணையை கொண்டு வந்த தூதர்கள் என்னை மிகவும் அசர அவசரப்படுத்தியதால் நான் முன்னால் வந்துவிட்டேன். நான் கேட்கப் போகும் தக தகவல்களை தாயாராகிய நீங்கள் நிச்சயமாக சொல்ல வேண்டும். மன்னர் வந்து படுக்கும் தங்க தங்கமயமான தங்கக்கட்டில் ஆள் இல்லாமல் இருக்கிறது. அவர் ஏன் இங்கே இல்லை? இக்ஷ்வாகு பரம்பரையின் மக்களும் தற்சமயம் மனமகிழ்ச்சியுடன் இருப்பதாக தெரியவில்லை. பொதுவாக மன்னர் என் அன்னையின் இருப்பிடமாகிய இங்கேதான் அதிக நேரம் தங்கியிருப்பார். ஆனால் இப்போது அவரை இங்கே நான் காணவில்லை. அவரை பார்க்கும் ஆவலுடன் இங்கு வந்தேன். என் தந்தையாரின் பாதங்களில் விழுந்து நமஸ்கரிக்க வேண்டும். எனவே நான் கேட்பதற்கு பதில் சொல்லுங்கள். ஒரு கால் பெரிய அன்னை கௌசல்யின் மாளிகையில் இருக்கிறாரோ?
ஆட்சி அதிகாரத்தில் மயங்கியிருந்த கைகேயி பயங்கரமானதும் மகிழ்ச்சி தராததுமான செய்தியை அவனுக்கு மகிழ்ச்சியை தரும் என்ற தவறான எண்ணத்துடன் மன்னர் பற்றிய செய்திகளை அறியாத அவனுக்கு தெரியப்படுத்தும் வகையில் இவ்வாறு பதில் கூறினாள். எண்ணற்ற வேள்விகளைச் செய்தவர், சான்றோர்களுக்கு புகலிடம், மகா தேஜஸ்வி, மகாத்மா, இப்படிப்பட்ட உன்னுடைய தந்தையாகிய மன்னர் எல்லா உயிர் பிராணிகளுக்கும் முடிவு எதுவோ அந்த முடிவை அடைந்து விட்டார். அறத்தின்பால் உறுதியான பற்று கொண்டவனும் பரிசுத்த மூர்த்தியுமான பரதன் அந்த சொற்களை கேட்டவுடன் தந்தையின் மரணத்தை ஏற்பட்ட சோகத்தால் தாக்கப்பட்டு உடனே தரையில் வீழ்ந்தான். வீரம் மிக்கவனும் பெரும் தோழனாகிய பரதன், ஆஹா தந்தையே, நான் தொலைந்தேன் என்ற துக்ககரமான சொற்களை பரிதாபமாக கூறியபடி இரு கைகளாலும் தரையை தட்டிக்கொண்டு விழுந்து புரண்டான். மகா தேஜஸ்வியான அவனுடைய சிந்தனை கலங்கிச் சிதறியது. தந்தையாரின் மரணத்தால் ஏற்பட்ட சோகத்தால் மெய்மறந்து அழுது புலம்பத் தொடங்கினான். சரத்காலத்தில் நிர்மலமான ஆகாயத்தில் நிலா வெகு அழகாக பிரகாசிப்பதைப் போல முன்பு என் தந்தையார் வீற்றிருந்த போது இந்த கட்டில் சோபிதமாக விளங்கியது. அதே கட்டில் இப்போது மகா புத்திமானான அவர் இல்லாததால் நிலா இல்லாத வானம் போலவும் நீரில்லாத சமுத்திரம் போலவும் ஒளியிழந்து காணப்படுகிறது. வெற்றி வீரர்களில் தலை சிறந்தவனான அவன் மிகவும் மனவேதனைப்பட்டு தன்னுடைய அழகிய முகத்தை துணியால் மறைத்து கொண்டு கண்ணீர் விட்டு கொண்டு தனக்குள் விம்மி விம்மி அழுதான். தேவர்கள் போல் ஒளி வீசும் அவன் காட்டில் கோடாரியால் வெட்டி சாய்க்கப்பட்ட ஆச்சா மரத்தின் கிளையைப் போல் தரையில் வீழ்ந்து கிடந்ததை கைகேயி கண்டாள். மதம் கொண்ட யானையைப் போன்றவனும் சூரிய சந்திரர்களுக்கு ஒப்பானவனும் துயரத்தால் பீடிக்கப்பட்டிருந்தவனுமான அவளை தரையிலிருந்து தூக்கி உட்கார வைத்து பின்வரும் சொற்களை கூறினாள். மன்னர் மைந்தனே, புகழ் மிக்கவனே, எழுந்திரு, எழுந்திரு. ஏன் படுத்து கொண்டிருக்கிறாய்? பேரறிஞர்களின் சபையில் கொண்டாடப்படும் உன்னை போன்ற மேன்மைகள் மேன்மக்கள் இந்த விஷயத்தில் வருந்த மாட்டார்கள். நற்புத்தி நிறைந்தவனே, ஆகாயத்தில் சூரியனுடன் கூடிய பிரபை போல உனது நோக்கம் தானம் செய்வதிலும் யாகங்கள் செய்வதிலும் இணைபிரியாது இருக்க வேண்டும். நல்வொழுக்கம், வேதமோதுதல், தப வாழ்க்கை இவற்றை சார்ந்திருக்க வேண்டும். அவன் தரையில் வெகுநேரம் விழுந்து புரண்டு அழுதுவிட்டு மிகவும் துயரத்தால் ஆட்கொள்ளப்பட்டு தாயை பார்த்து இவ்வாறு சொன்னான். மன்னர் ராமனுக்கு முடிசூட்டப் போகிறார் அல்லது ஒரு மகா யாகத்திற்கு அவர் சங்கற்பம் செய்து கொள்ளப் போகிறார் என்று மிகவும் சந்தோஷத்துடன் முடிவு செய்து கொண்டு அங்கிருந்து புறப்பட்டு வந்தேன். ஆனால் இங்கு நடந்திருப்பதோ நேர்மாறாக உள்ளது. எப்போதும் என் நல் வாழ்வில் அக்கறையுடைய தந்தையாரை காணாததால் என் மனம் உடைந்து போய்விட்டது. அம்மா, நான் திரும்பி வருவதற்கு முன்பாகவே உகு உயிர் போகும்படியான அப்படி என்ன நோய் அவரை பீடித்திருந்தது தந்தையாருக்கு நேரடியாகவே அந்திம கிரியைகளை நடத்திய ராமன் முதலிய எல்லோரும் மிகவும் கொடுத்து வைத்தவர்கள். புகழ்பெற்ற மா மன்னர் நான் இங்கே திரும்பி வந்துவிட்டதை அறிய மாட்டார். அறிந்திருந்தால் அவர் என் தலைமேல் குனிந்து என்னை உச்சி முகர்வார். எந்த செயலையும் எளிதில் முடிக்கக்கூடியவரான தந்தையின் இனிமையாக தடவி விடுகின்ற கைகள் எங்கே? அந்த கைகளால் தான் புழுதி படிந்த என் சரீரத்தை உடனுக்குடன் துடைத்து விட்டு கொண்டிருப்பார். என்னுடைய சகோதரரும் தந்தைக்கு ஒப்பானவரும் கஷ்டமான காரியங்களையும் சுலபமாக முடித்துவிடக்கூடியவருமான எந்த பேரறிவாளருக்கு நான் தொண்டனோ அந்த ராமபிரானுக்கு நான் திரும்பி வந்துவிட்ட செய்தியை தெரிவியுங்கள். அறம் அறிந்தவனுக்கு அவனுடைய அண்ணன் பெற்ற தந்தைக்கு சமமானவர். வணக்கத்திற்குரிய அவருடைய திருவடிகளில் விழுந்து நமஸ்காரம் செய்யப் போகிறேன். இனிமேல் அவர்தானே எனக்கு புகலிடம். தாயே, தர்மம் அறிந்தவரும் தர்மத்தில் நிலையான பற்றுடையவரும் பெரும் பாக்கியசாலியும் உறுதியான விரதம் பூண்டவரும் வீண் போகாத பராக்கிரமம் உடையவருமான என் தந்தை என்ன சொன்னார்? கடைசியாக எனக்கு அவர் ஏதேனும் ஆணையிட்டிருந்தால் அதை தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். இவ்வாறு கேட்கப்பட கேட்கப்பட்டவுடன் நடந்தவற்றையெல்லாம் நடந்தவாறே கைகேயி சொல்லிவிட்டாள். ஆண்மை மிக்கவர்களில் சிறந்தவரான மகாத்மாவான அவர் ஹா ராமா, ஹா சீதே, ஹா லக்ஷ்மணா என்று புலம்பிக் கொண்டே மேலுலகம் சென்றார். கயிறுகளால் பிணைக்கப்பட்ட பெரிய யானை அடங்கிவிடுவதைப் போல கால வசத்தால் கட்டுண்ட உன் தந்தை பின்வரும் சொல்லையும் கடைசியாகச் சொன்னார். சீதையோடும் லக்குவனோடும் திரும்பி வரும் பெருந்தோழனான ராமனை பாக்கியம் செய்த மனிதர்கள் பார்க்கப் போகிறார்கள். தாயாரிடமிருந்து மனதிற்கு பிடிக்காத இரண்டாவது செய்தியை கேட்டதும் துயரம் தாங்காமல் பரதனின் முகம் மிகவும் வாடிப்போயிற்று. தாயாரை மறுபடியும் கேட்டான். கௌசல்யாதேவியின் ஆனந்தத்தை பெருக்கும் தர்மாத்மாவான அவர் சீதா பிராட்டியுடனும் சகோதரன் லக்ஷ்மணனுடனும் இந்த சந்தர்ப்பத்தில் எங்கே போயிருந்தார்? இவ்வாறு கேட்கப்பட்டவுடன் அவனுடைய தாயார் மிகவும் துன்பம் தரக்கூடிய செய்தியை மகிழ்ச்சி தரும் என்று தவறாக கருதி நடந்தவைகளை நடந்தவாறே சொல்லத் தொடங்கினாள். மகனே, மன்னரின் மைந்தனான அவன் மரபுரி உடுத்தி இலக்குவன் பின்தொடர சீதையோடு தண்டக பெருங்காட்டிற்கு சென்று விட்டான். அதை கேட்டதும் பரதனுக்கு தன் தமையனாரின் ஒழுக்கத்தில் சந்தேகம் ஏற்பட்டது. ஆனால் அவர் தர்மாத்மா ஆயிற்றே என்ற எண்ணமும் தோன்றியது. தன்னுடைய பரம்பரையின் தர்ம நெறி தவறாத பெருமையை நினைத்து பார்த்து மேலும் விசாரிக்கத் தொடங்கினான். ராமன் யாரோ ஒரு அந்தணருடைய செல்வத்தை கவர்ந்தாரா? குற்றமற்ற ஒரு செல்வந்தனோ அல்லது ஏழையோ அவரால் கடுமையாக துன்புறுத்தப்பட்டனரா? அப்படி இல்லை என்றால் அரசகுமாரனான ராமன் பிறர் மனைவியை மணந்தாலாவது மனம் மனத்தாலாவது விரும்பினாரா? கருச்சிதைவு என்ற மகா பாவத்தை செய்பவனுக்கு அளிக்கப்படும் கொடும் தண்டனை போல எந்த காரணத்திற்காக இவர் தண்டகாரண்யத்திற்கு கடத்தப்பட்டார்? பொருட்பற்றுடைய அன்னை தான் பெண் இயல்பின்படி செய்த காரியங்களை அதே பெண் தன்மைக்கேற்ப உள்ளபடியே சொல்ல ஆரம்பித்தாள். மகாத்மாவான பரதனால் இவ்வாறு கேட்கப்பட்ட அறிவிலியான கைகேயி தன்னை எல்லாம் அறிந்தவளாக எண்ணிக்கொண்டு மிக்க குதூகலத்துடன் சொல்லத் தொடங்கினாள். மகா புத்திமானான ராமனால் எந்த ஓர் அந்தணரின் செல்வமும் பறிக்கப்படவில்லை. எந்த ஒரு செல்வந்தனோ ஏழையோ இம்சிக்கப்படவில்லை. ராமன் பிறர் மனைவிகளை கண்ணால் கூட பார்க்க மாட்டான். மகனே, ராமனுக்கு பட்டாபிஷேகம் என்று கேள்விப்பட்டவுடன் உன் தந்தையிடம் சென்று அரசுரிமையை உனக்கும் ராமனை நாடு கடத்தலும் என்னால் வேண்டிக் கொள்ளப்பட்டன. உன் தந்தை எனக்கு கொடுத்திருந்த பிரதிஜைகளின்படி அதை அவ்வாறே ஏற்றுக்கொண்டார். லக்குவ ராமன் லக்குவணனுடன் சீதையுடனும் காட்டிற்கு அனுப்பப்பட்டான். பெரும் புகழ் கொண்டவரும் மா மன்னருமான அவர் அன்பிற்குரிய மைந்தனான அவனை காணாததால் மகனை பிரிந்த துக்கத்தை தாங்க முடியாமல் மரணத்தை அடைந்தார். தர்மம் அறிந்தவனே, இப்போதே நீ அரசு அதிகாரத்தை ஏற்றுக்கொள். இவையெல்லாம் உனக்காகவே என்னால் செய்யப்பட்டன. வருத்தமடையாதே, வேதனைப்படாதே, மன உறுதியை ஏற்றுக்கொள். இந்த நகரமும் சௌக்கியம் நிறைந்த இந்த ராஜ்யமும் உன் அதிகாரத்தில் உள்ளன. செல்வமே, இனி அந்த அந்திம கிரியை விதிகளை நன்கு அறிந்த வசிஷ்டரை தலைவராக உடைய அந்தணர்களோடு ஆலோசித்து மன்னரை முறைப்படி பிதிரருடன் சேர்த்துவிடு. இயல்பாகவே மா வீரம் படைத்த நீ உலகின் மா மன்னனாக உனக்கு பட்டாபிஷேகம் செய்விக்கச் சொல்வாயாக. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் எழுபத்தி இரண்டாவது சர்க்கம் முற்றிற்று. வான்முகில் வளாது பெய்க, மழைவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாதுயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். ஸ்ரீமத் ராமாயணத்தை அனுதினமும் படிப்பதால், அனுதினமும் கேட்பதால் மனதிலும் செயலிலும் அமைதி உண்டாகும். இப்பூவுலக வாழ்வில் நிறைவு உண்டாகும். ஏழேழு தலைமுறைக்கும் மங்களம் உண்டாகும். ஸ்ரீமத் ராமாயணத்தை அனுதினமும் ஸ்ரத்தா பக்தியோடு இடைவிடாது சிந்திப்பவர்கள் பூரண சுகம் உடையவராக நோயற்ற தேகத்தோடு நன்மையையே அனுபவிப்பர். இறைவனின் அருளால் சிறு துன்பங்கள் கூட இல்லாமல் இன்பமுடையவராக வாழ்வர். மேலும் ஆயுள் விருத்தி அடைவார்கள். தன லாபம் பெறுவார்கள். பிரிந்த குடும்பம், பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். அவர்கள் இல்லங்களில் சுப காரியங்கள் நிகழும். அவர்கள் இல்லத்தில் தானிய விருத்தி அடையும்.
பில்லி சூன்யம் வேரோடு அழியும். தீரா கடன் தீரும். உறவுகள் பலப்படும். புதிய புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவர். எடுத்த காரியங்களெல்லாம் ஜெயம் உண்டாகும். யம பயம் நீங்கும். பேய் பிசாசு போன்ற அச்சம் நீங்கும். அசுர சக்திகள் துஷ்ட சக்திகள் உங்கள் பார்வையில் நாசமாகும். எதிரிகள் மற்றும் பகைவர்கள் தெறித்து ஓடுவார்கள். எங்கெல்லாம் ராமாயண சப்தம் ஒலிக்கின்றதோ, எங்கெல்லாம் ஸ்ரீமத் ராமாயண சப்தம் ஒலிக்கின்றதோ அங்கெல்லாம் மேகங்கள் உரிய காலத்தில் மழையை பொழியும். பூமி அதிக விளைச்சல் கண்டு செழித்து வளரும். பஞ்சம் பட்டினி இல்லாமல் இவ்வுலகம் செழிக்கும். மக்களுக்கு நலம் பெருகும். இம்மண்ணை ஆளும் அரசர்கள் அறவழியில் ஆட்சி நடத்துவார்கள். அதர்மமாய் ஆட்சி நடத்தினால் புகழை இழப்பார்கள். எக்காலத்திலும் பிராணிகளுக்கும் கற்றறிந்தவர்களுக்கும் நன்மையே உண்டாகும். கெட்டவர்கள் அனைவரும் நல்லவர்கள் ஆவார்கள். நல்ல உள்ளம் படைத்த பெரியோர்களும் சான்றோர்களும் அமைதியையும் ஆனந்தத்தையும் பெறுவார்கள். மனம் உருகி வேண்டுவதும் அவர்களுக்கு வேண்டியதும் கிடைக்கும். சுபகாரியம் நிகழும். மக்கட்பேறு அடைவர். வம்பு வழக்குகளில் பிரம்மாண்டமான வெற்றி கிட்டும். வாழ்வின் நிறைவில் பேரின்ப பேரளிக்கும் மோட்சம் கிட்டும். மூர்த்தி எல்லாம் வாழி எங்கள் மோனகுருவாழி அருள் வார்த்தை என்றும் வாழி அன்பர் வாழி பராபரமே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். பாரதி சொன்ன மாதிரி எட்டு திக்குகளிலும் இந்த தமிழை கொண்டு சேர்க்க வேண்டும் அப்படின்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், கமெண்ட்ஸ் பண்ணணும். நன்றி, வணக்கம்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.